நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் பஹ்ரைனை சேர்ந்த நிஷா ஸ்ரீவத்சா. கடந்த மாதம் விடுமுறையில் ஜமைக்காவில் இருந்தோம். எங்கள் பயணத்தின் 2வது நாளில் பெரில் சூறாவளி ஜமைக்காவை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் அடுத்த நாள் தீவின் தரையிறங்கும் என்றும் எங்களுக்கு தெரிய வந்தது. நாங்கள் அனைவரும் மிகவும் பதட்டமடைந்தோம். புயல் 5ஆம் வகை சூறாவளி என்பதால் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் அனைத்து விருந்தினர்களையும் அங்கிருந்து இடம் மாற்றியது. ஆரம்பத்தில் புயல் ஜமைக்கா தீவில் இறங்குவதாக இருந்தது. இருப்பினும் ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் சூறாவளி பாதை சற்று நகர்ந்தது. மேலும் தீவின் தெற்கு முனைக்கு கீழே நிலச்சரிவு இருக்கும் என்பது எங்களுக்கு தெரிய வந்தது. தீவின் வடக்கு பகுதியில் நாங்கள் தங்க இருந்ததால் நாங்கள் நிம்மதியடைந்தோம். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் கரீபியன் தீவில் உள்ள அனைத்து நாடுகளிலும் புயல் பெரும் அழிவை உருவாக்கியிருந்தாலும் நாங்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருந்தோம். எங்களை காத்தருளிய ஸ்ரீ பரம்ஜோதிக்கு கோடான கோடி நன்றிகள்.